Hi guys, welcome back to my channel V G S Atrocity vlogs. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே அவங்க அப்பாவுக்கு வந்து தோசை சுட்டு கொடுத்துட்டு நம்மளும் சாம்பார்லாம் வச்சு சாப்பிட்டதுக்கப்புறமா பாப்பா வந்து பால்வாடிக்கு தான் கிளப்பிட்டு இருந்தேன். பாப்பா வந்து சடை போட்டுக்கிட்டு இருக்கோம் இப்போது. அப்புறமா பாப்பா வந்து பால்வாடியில் வந்து விட்டுட்டு வந்தாச்சு. விட்டுட்டு வந்துட்டு நம்ம வந்து வீடெல்லாம் ரொம்ப குப்பையாக இருந்துச்சு, சரின்னு சொல்லிட்டு கூட்டி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு இருக்கேன். இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்த புதுசுலேயே நிறைய பேர் வந்து வீடியோஸ் எல்லாம் எதுக்கு போடுறீங்க, இதெல்லாம் போடாதீங்க, ஒன்றும் பிரயோஜனமும் இல்லை இதெல்லாம் போட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து நமக்கு என்ன வருதோ நம்ம வந்து அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ஆரம்பத்துலேருந்தே வந்துட்டு எனக்கு ஒரு இது. ஆனால் நம்ம வந்து ஆரம்பிக்க முடியலை. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் கழித்து வந்து நம்ம ஆரம்பித்தோம். ஆரம்ப அப்போல்லாம் இந்த வீடியோஸ் வந்து நானும் என் ஹஸ்பண்டும் தான் போட்டுட்ருப்போம். ரீல்ஸ் எல்லாமே போடுவோம். அது வந்து சும்மா காமெடி எல்லாமே போடுவோம். இவர் பாரு என்ன இப்படி ஆடிக்கிட்டு இருக்காரு, நீ எதுக்கு இப்படிலாம் ஆடிட்டுருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க எல்லோரும். ஆனால் அதை நாங்கள் வந்து ஒரு ஒன்றுமே கண்டுக்கிறவே இல்லை. வாழ்க்கையில் இதை மட்டும் நம்ம வந்து நினைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்ம நம்ம வேலையை நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம். அங்கே கோயம்புத்தூரில் இருக்கும்போதெல்லாம் அவர் வந்து அதுக்கப்புறம் வருவார். சாயங்காலம் வந்ததுக்கப்புறமே நாங்கள் வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அப்போ வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் கூட வரல. இப்போ வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் தாண்டி போயிட்டுருக்குது நமக்கு. ஆனால் அவருக்கு வந்து நம்ம கூட வீடியோ பண்ணுறதுக்கு நேரமும் இல்லை. ஏன்னா அவங்களோட ஜாப் அப்படி இருக்குது. அதனால வந்து நம்ம வந்து நம்ம வந்து வீடியோ போடுவோம், நம்ம எதுக்கு வீட்டில் சும்மா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விலாகு ரொட்டீனு அப்படின்லாம் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ரிலேட்டிவ்ஸை நிறைய பேர் சொன்னாங்க, எதுக்கு இந்த வீடியோலாம் போட்டுட்ருக்க, பாத்திரம் கழுவுறது கூடயுமா வீடியோலாம் போடுவேன் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் வந்துட்டு நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து வீடியோ போட்டுட்டு இருந்தோம். சொல்கிறவங்க சொல்லிட்டு தாங்க இருப்பாங்க. நமக்கு வந்து நிறைய கடமைகள்லாம் இருக்குது. உனக்கு வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு உனக்கு ஆசையாக இருந்துச்சுன்னா நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரே வந்து மோட்டிவேஷன் பண்ணுவார். ஆனால் இந்த சுற்றி இருக்கிறவங்க தான் நிறைய பேர் வந்து நம்ம வந்து டிமோட்டிவேட் பண்ணுறாங்க. கொஞ்சம் வந்து நமக்கும் வந்துட்டு அமௌண்ட் இஷ்யூஸ்லாம் இருக்குது, அதையும் நம்ம வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளும் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டா அதை தாண்டி வந்து எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக இருந்துச்சு இந்த சோசியல் மீடியாவுக்குள்ளே வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ஆசை. அப்போ வந்து நம்மளும் வீடியோ போடணும், நம்மளும் வந்து எல்லோரும் மாதிரி வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதனால தான் நம்ம வந்து இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணோம். வந்து செல்லில் இப்படி எடுத்துடுறாங்க, இப்போ வந்து வீடியோ வந்து போட்டு விட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவே நினைக்காதீங்க. அதில் வந்து வீடியோ எடுக்கிறதுலையும் எவ்வளோ கஷ்டம் இருக்குதுன்னு நமக்கு தான் தெரியும். எப்படி எப்படிலாம் எடுத்தால் எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் பிளான் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும்.
நிறைய பேர் வந்து கேட்டாங்க, ஆயிரம் சப்ஸ்கிரைபருக்கு மேலே வந்துருச்சு, என்ன ஏர்ன் பண்ணுறீங்களா, மணி ஏர்ன் பண்ணுறீங்களா? நிறைய பேர் இந்த கொஸ்டின் வந்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க. ஆனால் வந்து நான் வந்து சொல்கிற பதில் என்னென்னா, நம்மளால் முடிஞ்ச நம்ம முயற்சியை வந்து பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்தால் மட்டும் போதாது, நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வரணும் இல்லையா? அது வந்து நமக்கு வந்து இன்னுமே வரவே இல்லை. நம்ம வந்து ஏர்ன் பண்ண வந்து இன்னும் ஆரம்பிக்கலை. ஆனால் ஏர்ன் பண்ணால் கண்டிப்பாக அந்த வீடியோவை நான் வந்து ஷேர் பண்ணுவேன். பார்ப்போம், நாங்களும் அதுக்காக தாங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். நிறைய வந்து லாங் வீடியோலாம் போட ஆரம்பிக்கிறோம் இப்போது. லாங் வீடியோலாம் போடுற போடுறதுக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நிறைய கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னென்ன மாதிரிலாம் வீடியோஸ்லாம் நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முன்னாடி மாதிரி ஷார்ட்ஸில் காமெடி வீடியோஸ்லாம் போடலாமா, இல்லைன்னா நம்ம வந்து ஷார்ட்ஸாக டெய்லி ரொட்டீன்ஸை போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ். காலையில் வந்து தோசை சுட்டு சாம்பார் வச்சோம் இல்லையா, அதில் வந்து சாம்பார் கொஞ்சம் இருந்துச்சு. சாம்பார் வந்து நிறையவே வச்சுருந்தேன் சாப்பாட்டுக்கு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு. அதனால் வந்து சாப்பாட்டை வந்து அடுப்பில் போட்டு குக்கரில் வந்து நம்ம வந்து பீட்ரூட் பொரியல் பண்ணுறதுக்காண்டி பீட்ரூட்டில் வந்து ஒரு விசில் அடிச்சிருவோம், உடனே இறக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். அப்புறமா வெந்துருச்சு. அதை வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு அப்புறமா ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டே தாளிப்புக்காண்டி எண்ணெய் காஞ்சதும் கடுகு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறமா வெட்டி வச்ச வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வணக்கணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறமா பீட்ரூட் பொரியலை வந்து சேர்த்துக்கலாங்க. பீட்ரூட் பொரியல் வந்து ரெடி ஆயிருச்சு. நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறமா நல்லா கொஞ்சம் வதங்கணும் சூட்லையேவும். அப்புறம் வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. கடுகு வெந்தயத்தை போட்டால் முளைக்குன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு போட்டு நம்ம வந்து தண்ணியை ஊற்றி தெளிச்சு விட்ருவோம் அது மேலே அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து வெந்தயம் எடுத்துக்கிட்டேன். அதை வந்து மேலாக தூவி விட்டுட்டு கடுகை வந்து போட்டு நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்ருக்கோம். நெக்ஸ்ட் டே வந்து பார்ப்போம் நம்ம. அதுக்கு அடுத்து நம்ம வந்து எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. இன்னும் வந்து கொஞ்சோண்டு பாத்திரம் விளக்கணும். அதை மட்டும் விளக்கி வச்சுட்டா நம்ம வேலை முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பாய்.